வணக்கம், இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனுச மற்றும் கரினின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிப்பு, கிர்னிகா மற்றும் பண்டாரிகொட நியமிப்பு. சஜித் கட்சியின் பதவியிலிருந்து விலகிய சரத் பொன்சேகா தேர்தலில் போட்டியிடுவதால் நடவடிக்கை. நல்லூர் கந்தசுவாமி கோயில் திருவிழா ஆரம்பம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடன் கொடியேற்றம். குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து சவுக்கு சங்கர் விடுவிப்பு, சங்கரின் கருத்தால் பொது அமைதிக்கு பாதிப்பில்லை எனவும் தெரிவிப்பு. பிரித்தானியாவில் மீண்டும் வன்முறை அச்சம், குற்றமிழைத்தவர்களுக்கு உடனடியாக தண்டனை வழங்க நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா அமைச்சர்களான மனுச நாணயக்கார மற்றும் கரீன் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொண்ட தீர்மானம் சட்டப்பூர்வமானது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு காரணமாக இருவரும் நாடாளுமன்ற மற்றும் அமைச்சு பதவிகளை இழந்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தி ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ இரண்டு பேரும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு ஆதரவு வழங்கி அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கி அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டனர். ஹரின் பெர்னாண்டோ சுற்றுலா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் மனுஷ நாணயக்கார தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி குறித்த இருவரையும் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இடைநிறுத்தியிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடுமாறு கோரி மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் உயர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த மனு இன்றைய தினம் உயர் நீதிமன்றில் மூவரடங்கிய நீதி அரசர்கள் குழாம் முன்னிலையில் ஆராயப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தீர்மானம் சட்ட ரீதியானது என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அவர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை வெற்றிடமாகியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதவிகளை விரைவில் பூர்த்தி செய்ய உள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மனுச நாணயக்காரவின் உறுப்பினர் வெற்றிடத்துக்கு பத்துலலால் பண்டாரிகொடவை நியமிக்கும் வகையில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அவரது பெயர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொண்ட தீர்மானம் சட்டப்பூர்வமானது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு காரணமாக இருவரும் நாடாளுமன்ற மற்றும் அமைச்சு பதவிகளை இழந்துள்ளனர். இதனால் ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி வெற்றிடமாக்கியுள்ளது. இதனையடுத்து மனுஷ நாணயக்காரவின் உறுப்பினர் வெற்றிடத்திற்கு பந்துல லால் பண்டாரகொடவின் பெயரை பரிந்துரைக்க உள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பட்டியலுக்கு யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த தேர்தலில் மனுஷ நாணயக்கார காலி மாவட்டத்தில் போட்டியிட்டதுடன் ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்து ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா விலகியுள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அலவத்துவல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்குவதாக சரத் பொன்சேகா கடந்த திங்கட்கிழமை கட்டுப்பணம் செலுத்திய நிலையிலேயே அவர் குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக நாடாளுமன்றிலும் பொது இடங்களிலும் கருத்து வெளியிட்ட குற்றச்சாட்டில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் தவிசாளர் பதவியிலிருந்தும் நீக்குமாறு அந்த கட்சியின் உறுப்பினர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இதையடுத்து கட்சியின் சகல பொறுப்புகளிலிருந்து அவரை நீக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்ததோடு நாடாளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கூட்டங்களுக்கு அவரை இணைத்துக் கொள்ளாமல் இருக்கவும் தீர்மானித்தது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகுவதாக சரத் பொன்சேகா இன்று அறிவித்துள்ளார். இதற்கமைய கட்சியின் தலைமையகத்தில் வைத்து தமது பதவி விலகல் கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் சரத் பொன்சேகா வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. எனினும் தமது கட்சித் தலைவருக்கு தேர்தலில் ஆதரவளிப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானம் மேற்கொண்டமை அரசியல் வட்டாரங்களில் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக பல அரசியல் கட்சிகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும் தற்போது அவருக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்கப் போவதில்லை எனவும் இந்த கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேலும் சில உறுப்பினர்கள் எதிர்வரும் நாட்களில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்க முன் வருவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் நாடாளுமன்றக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இவர்களுள் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் வாக்குச்சீட்டுகளில் மாற்றங்களை மேற்கொள்ள நேரிடும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இதன்படி நீண்ட வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதில் நெருக்கடிகள் ஏற்படலாம் என அந்த ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்குவதற்காக இதுவரை இருபத்தி நான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதினோரு வேட்பாளர்களும் பன்னிரண்டு சுயேட்சை வேட்பாளர்களும் மற்றும் பிற அரசியல் கட்சிகளிலிருந்து ஒரு வேட்பாளரும் என இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அதிகரிக்கும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணியில் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டுகளுக்கான தனிப்பட்ட மாதிரி ஒன்று உள்ளதாகவும் அதனை அச்சிடும் இயந்திரத்தில் குறிப்பிட்ட நீளத்திற்கு மாத்திரம் வாக்குச்சீட்டுகளை அச்சிட முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் வாக்குச்சீட்டுகளில் மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இந்த நடவடிக்கை தேர்தல் வாக்கெடுப்பின் போது பல சிக்கல்களை ஏற்படுத்தும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்குபவர்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான இறுதி நாளாக எதிர்வரும் பதினான்காம் தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என ரட்நாயக்க கூறியுள்ளார். இதன் காரணமாக நீண்ட வாக்குச்சீட்டுகளை அச்சிட நேரிடும் எனவும் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் தேர்தலின் போது மக்கள் வாக்களிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அதிகரிக்கும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்பில் சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டலஸ் அழகப்பெரும ஏற்கனவே எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் பல்வேறு பதவிகளை வகித்து தற்போது குறித்த பதவிகளிலிருந்து விலகியுள்ள தரப்பினர் அரசு சொத்துக்களை மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு சொத்துக்கள் தவறாக பயன்படுத்தப்படுவது தொடர்பில் அதிகளவிலான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதை அடுத்து ஸ்ரீலங்காவின் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு இந்த அறிவிப்பை மேற்கொண்டுள்ளது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் பதவிகளில் இருக்கும் போது அரசு வழங்கிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அந்த பதவிகளை விட்டு விலகிய பிறகு சிலர் முறைகேடாக பயன்படுத்துவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்காவின் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முறைகேடாக பயன்படுத்தப்படும் சொத்துக்களை உடனடியாக மீளப் பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவின் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஒன்று மற்றும் நூற்று பதினொன்று கமைய எந்தவொரு நபரும் அரச சொத்துக்களை பதவி விலகலை அடுத்து அரசிடம் ஒப்படைக்காதது தண்டனைக்குரிய குற்றம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. நல்லூர் திருவிழாவில் அதிகளவிலான உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வருகை தரும் பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ திருவிழா இன்று காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய நிலையில் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் திருவிழா இடம்பெறவுள்ளது. பெரும் திரளான பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க கொடியேற்றம் இடம்பெற்றுள்ளது.
मेधा देवी सरस्वती।
यस्यां हिरण्यं विन्देयं गामस्य।
வக்ரதுண்ட மகாகாய பிராட்டி வச்சன சுமதமரதன சுதன வதன நல்லூர் கந்தசுவாமின் துவஜ ஆரோஹண சுபமுகூர்த்தோஸ்து.
எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மஞ்சத் திருவிழாவும் முப்பத்தி ஓராம் தேதி சப்பரமும் செப்டம்பர் முதலாம் தேதி தேர் திருவிழாவும் இடம்பெறவுள்ளன. அத்துடன் செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை தீர்த்த திருவிழாவும் மாலை கொடியிறக்கமும் நடைபெறவுள்ளன. செப்டம்பர் மூன்றாம் தேதி பூங்காவனமும் செப்டம்பர் நான்காம் தேதி வைரவர் உற்சவத்துடனும் மகோத்சவம் நிறைவுக்கு வரவுள்ளது. நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு ஆலய சூழலில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திருவிழா காலங்களில் பொதுமக்களின் தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் தேடப்படும் சம்பவங்கள் காணப்படுவதனால் அவதானத்துடன் செயற்படுமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவை ஆரம்பிக்குமாறு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகளுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். சுகாதாரத்துறையில் காணப்படும் சிக்கல்கள், பொறிமுறை மாற்றங்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண சுகாதாரத்துறை தொடர்பான விசேட கலந்துரையாடல் மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாகாண சுகாதாரத்துறையில் காணப்படும் சிக்கல்கள், மேற்கொள்ள வேண்டிய பொறிமுறை மாற்றம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் அவசர சிகிச்சை பிரிவிற்கான ஆளணியை நியமித்து உரிய பயிற்சிகளை வழங்குமாறும் ஆலோசனை வழங்கினார். மேலும் வைத்தியசாலைகளை ஒருங்கிணைப்பதற்கான தரவு பொறிமுறை ஒன்றை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
சுகாதாரத்துறைக்கு தேவையான ஆளணி வளப்பற்றாக்குறை தேவைப்பாடுகள் தொடர்பான அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு மாகாண சுகாதார பணிப்பாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார்.
யாழ்ப்பாணத்தில் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தி தீயிட்டு எரித்த சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் உள்ள ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள வன்முறை கும்பல் ஒன்றுக்கு பணத்தினை வழங்கி இந்த தாக்குதலை மேற்கொண்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடுகள் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் மற்றும் தீவைப்பு சம்பவங்கள் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று உந்துருளிகள், இரண்டு வாள்கள், நான்கு பெட்ரோல் குண்டுகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் உள்ள ஒருவர் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற மற்றொருவர் மூலம் நிஷா விக்டர் என்ற நபருக்கு பணத்தை வழங்கி குறித்த தாக்குதல்களை மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி ஆனையிறவு சோதனை சாவடிக்கு முன்னால் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விஸ்வமடு ரெட்பானா பகுதியிலிருந்து இருவர் யாழ்ப்பாணம் நோக்கி உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த போது வேக கட்டுப்பாட்டை இழந்து ராணுவத்தின் சோதனை சாவடியில் மோதுண்டு அதே சமயம் எதிர் திசையில் வந்த மற்றொரு உந்துருளியுடன் மோதியுள்ளனர். இதன் போது ரெட்பானா பகுதியைச் சேர்ந்த காந்தரூபன் கலையரசன் எனும் இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் உயிரிழந்ததுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு அம்பிலாந்துறை குருக்கள் மடம் படகு பாதையை சீரமைத்து தருமாறு குறித்த பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த படகு பாதையினூடாக நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு இன்றி பிரயாணம் செய்து வரும் நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசத்திற்கும் எழுவாங்கரை பிரதேசத்திற்குமான பிரதான நீர்வழி பாதையாக அம்பலாந்துறை குருக்கள்மடு படகு பாதை காணப்படுகின்றது. மட்டக்களப்பு வாவியை உணர்த்து செல்லும் இந்த போக்குவரத்தில் குறித்த படகு பாதை மிக நீண்ட காலமாக சேதமடைந்த நிலையில் பயன்பாட்டில் உள்ளது. குறித்த படகு பாதை மூலம் நாளாந்தம் நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு மேலங்கிகளின்றி மிகுந்த அச்சத்தின் மத்தியில் பயணம் செய்து வருவதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அம்பலாந்துறை குருக்கள்மட படகு பாதையை உடனடியாக சீரமைத்து தருமாறு அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட முப்பத்தி ஐந்து இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் நான்கு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக கல்பிட்டி நேரியல் வள திணைக்கள பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்படவுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் வெளிநாட்டு படகுகளின் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கை மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக ஸ்ரீலங்கா கடற்படையினர் ரோந்து பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் புத்தளம் குதிரைமலை முனை கடற்பகுதியில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் முப்பத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களும் கைப்பற்றப்பட்ட படகுகளும் கற்பிட்டி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படவுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்திய கடற்றொழிலாளர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனுச மற்றும் கரினின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிப்பு, கிர்ணிகா மற்றும் பண்டாரிகொட நியமிப்பு. சஜித் கட்சியின் பதவியிலிருந்து விலகிய சரத் பொன்சேகா தேர்தலில் போட்டியிடுவதால் நடவடிக்கை. நல்லூர் கந்தசுவாமி கோயில் திருவிழா ஆரம்பம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுடன் கொடியேற்றம். குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து சவுக்கு சங்கர் விடுவிப்பு, சங்கரின் கருத்தால் பொது அமைதிக்கு பாதிப்பில்லை எனவும் தெரிவிப்பு. பிரித்தானியாவில் மீண்டும் வன்முறை அச்சம், குற்றமிழைத்தவர்களுக்கு உடனடியாக தண்டனை வழங்க நடவடிக்கை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.